என்ன பண்ண வேண்டும் என்று கேட்டால், சிம்பிளாக இருக்கிறத வீட்லேயே ஐஸ் வச்சுக்கிட்டு பேண்டேஜ் மாதிரி ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணி நீங்களே வீட்லேயே ஹோம் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். வலி நல்லா குறைஞ்சிருச்சுன்னா. அப்படி குறையவில்லை என்றால் உடனே மருத்துவரை அணுகி அதற்கு உரிய பரிசோதனை எடுத்து பிரச்சனையை கரெக்டாக அப்போவே ட்ரீட் பண்ணி அவங்க மாவு கட்டு போட்டால் தான் நடக்க முடியும்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து போட்டுக்குங்க. இல்லைன்னா ஏன்னு சொல்கிறாங்கன்னா லிகமெண்ட் ஸ்ப்ரெயின் வந்து ஃப்ராக்சரை விட ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்லுவாங்க எலும்பு முறிவு பகுதியில் பொறுத்த வரைக்கும். என்னென்னு சொன்னாங்கன்னா, எலும்பு முறிவுனா நம்ம ஃப்ராக்சர்னா பயந்துக்கிட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவோம். ஆனால் ஜவ்வு கிழிஞ்சுன்னா ஜவ்வு தானே கிழிஞ்சிருக்கு, ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினச்சி கேஷில் விட்டுருக்கோம். ஏன்னா அவங்களால நடக்க முடியும், அதனால் வந்து நீங்கள் கேஷில் எடுத்துக்கூடாது. ஏன்னா இது வந்து அப்போதைக்கு பிரச்சனை சால்வ் ஆனாலும் பின்னாடி நீங்கள் ஓடுறப்பவோ, ஒரு நல்ல பயங்கரமான ஃபோர்ஸான ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறப்பவோ, இல்லை ரொம்ப நேரம் நிற்கிறப்பவோ, ஒரு நீண்ட நேரம் பேருந்தில் பயணம் செய்கிறப்பவோ, அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் லாங் ஸ்டாண்டிங் ஒர்க் பண்ணுறப்ப அந்த பெயின் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா, முதல்ல அந்த இன்ஜுரி ஆகி முதல்ல அந்த ankle sprain பாதங்கால் ஜவ்வு பிசகி அந்த நேரத்தில் கரெக்டான ட்ரீட்மெண்ட்டை கரெக்டான டியூரேஷனுக்கு பண்ணாதது தான் இந்த ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனை. இதுதான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா chronic instability chronic instability pain அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனு, எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாம் பண்ணுவோம். இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு திருப்பி திருப்பி வலிச்சுக்கிட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஜவ்வு லைட்டாக கிழிந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு, எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி ஆயிருக்கு ஸ்கேன் படி, ஆனாலும் எனக்கு வலி இருந்து இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த ஆங்கிள் எக்ஸசைசஸ், குதிங்கால் குறைவது வலி குறைவதற்கான பயிற்சிகள் மாதிரியே ஆங்கிள் எக்ஸசைசஸ்கள் பண்ணோம்னா ஓரளவுக்கு அது ஸ்ட்ரென்தன் ஆகும். சரௌண்டிங் அந்த உள்ள சுற்றி இருக்கிற சதைகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வலுவடையும். மெயினாக வந்து அங்கே சதைகளோட டெண்டன் தான் அதிகமாக இருக்கும். ஸ்ட்ரெச்சிங் நல்லா கிடைக்கும். ஸோ கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும், ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் வலி குறைவதில். ஆனாலும் அந்த ஒரு இம்ப்ரூவ் ஒரு ஒரு பர்டிகுலர் பெயின் ஒரு பத்து சதவீத வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு மெயினான முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முறையான சிகிச்சையை கரெக்டான நேரங்கள் எடுத்து எடுக்க எடுத்துக்காததான் மெயினான காரணம். இதை வந்து தவிர்த்து ஆரோக்கியமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.